Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நம்ம தொடர்ந்து சத்திய வசனங்களை தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த வாரத்திற்காக தேவனுடைய சமூகத்தில் ஜெபித்து கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்த பொழுது கர்த்தர் தந்த ஒரு வார்த்தை, ஒடுக்கினவன் ஒழிந்து போவான். ஒடுக்கினவன் ஒழிந்து போவான். நான் வேத வசனத்தை வாசிக்கிறேன். ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த வார்த்தையை தருகிறார். நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா பதினாலு நாலு, நீ பாபிலோன் ராஜாவின் மேல் சொல்லும் வாக்கியமாவது, ஒடுக்கினவன் ஒழிந்து போனானே, பொன்னகரி ஒழிந்து போயிற்றே. ஒடுக்கினவன் ஒழிந்து போனான். அழகான வார்த்தை. யார் மேல இந்த வார்த்தை சொல்லப்படுதுன்னா, பாபிலோன் ராஜாவை குறித்து இந்த வார்த்தை அறிவிக்கப்படுகிறது. ஏசாயா தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் பாபிலோன் ராஜா இன்னும் இங்க வரல. ஏசாயா தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் கோரேஸ் இன்னும் பிறக்கல. இவர்கள் இன்னும் சிறையிருப்புக்கு போகல. சிறையிருப்புக்கு போவார்கள் என்பதை எசேக்கியா ராஜாவினிடத்தில் தீர்க்க தரிசனமாய் சொன்னது யார் என்றால் ஏசாயா. ஆனால் அதே ஏசாயா மூலமாக கர்த்தர் சொல்றாரு, எந்த பாபிலோன் ராஜா உங்களை ஒடுக்குவானோ இல்ல ஒடுக்கினானோ, உங்களை ஒடுக்கினவன் ஒளிந்து போவான் என்று கர்த்தர் சொன்னார். அதே வார்த்தையை கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றாரு, உன்னை ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். இந்த வாரம் செய்திக்கு தலைப்பதான், ஒடுக்கினவன் ஒழு ஒளிந்து போவான். ஒருவேளை நீங்க பல சூழ்நிலையில ஒடுக்கப்பட்டிருக்கலாம், ஒடுங்கி போறதுன்னு ஒன்று இருக்கு. ஒடுங்கின ஆவி என்று வேதம் சொல்லுது. நம்ம அப்படியே ஒடுங்கி போயிருக்கலாம். ஒடுங்கி போய் பவுல் சொன்னார்ல, நாங்கள் எப்பக்கமும் நெருக்கப்பட்டு நாங்க ஒடுங்கி போறதில்லை அப்படின்னாரு. இந்த ஒடுங்கிங்கிற வார்த்தைக்கு நான் ரெண்டு அர்த்தம் சொல்றேன். ஒன்று அப்படியே ஒடுங்கி போறது. இன்னொன்று திருநெல்வேலி பாஷையில ஒரு பாத்திரம் சப்பிருச்சிமோ, அதாவது ஒரு கீழே விழுந்துச்சுன்னா அப்படி உள்ள போயிடும். அதுக்கு எங்க ஊர்ல சொல்லுவோம் பாத்திரம் சப்பிட்டு அப்படிம்போம். இன்னும் சில ஊர்களில் சொல்றாங்க பாத்திரம் ஒடுங்கிட்டு, ஒடுக்கு விழுந்த பாத்திரம், பாத்திரம் ஒடுங்கிட்டு அப்படிம்பாங்க. அதுவும் ஒடுக்கம்தான். அதே நேரத்துல நம்மளை அப்படியே வச்சு ஒடுங்கி முன்னேற முடியாம, செயல்பட முடியாம, எந்த காரியத்தையும் செய்ய முடியாம, யோசிக்க கூட முடியாத அளவுக்கு நம்ம ஒடுங்கி போயிருப்போம். ஏன்னா பைபிள் சொல்லுது, மனதின் கவலை மனுஷனுடைய இருதயத்தை என்ன செய்யுமா? ஒடுக்குமா. அந்த கவலை அப்படியே ஒடுக்கிறோம். சில பேர்லாம் ஒடுங்கி போயிருப்பாங்க. ஒருவேளை நீங்க வேலை செய்யற இடத்துல, நீங்க தொழில் செய்யற இடத்துல, நீங்க இருக்கிற குடியிருக்கிற இடத்துல நீங்க சத்ருவினால நீங்க ஒடுக்கப்படலாம். வசனம் சொல்லுது, ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். ஒருவேளை நம்முடைய தேசத்துல கூட சிலர் நினைச்சிட்டு இருக்காங்க, கிறிஸ்தவர்களை ஒடுக்கிடலாம், சட்டம் போட்டு அவங்கள ஒடுக்கிடலாம், திட்டம் போட்டு அவங்கள ஒடுக்கிடலாம், மிரட்டி அவங்கள ஒடுக்கிடலாம், ஊழியத்தை நிறுத்திடலாம், சபையை நிறுத்திடலாம் அப்படின்னு கனவு காணலாம். ஆனா கிறிஸ்தவர்களை யாராலையும் ஒடுக்க முடியாது. ஒருவேளை நீ ஒடுக்குனா ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். தேவ சமூகத்தில் நின்று சொல்றேன், நீங்க ஊழியம் செய்யற இடத்துல மற்றவர்களால நீங்க ஒடுக்கப்படலாம். நீங்க ஊழியம் செய்றீங்க, ஆண்டவருக்காக நீங்க செயல்படுறதுனால யாராவது உங்களை ஒடுக்க ட்ரை பண்ணலாம். தைரியமா சொல்லுங்க, என்னை ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். நம்ம நாளையிலிருந்து தான் பாயிண்ட்ஸை சிந்திக்க போறோம். இன்னைக்கு நான் அறிமுக உரையா சொல்றேன். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை ஒடுக்கப்படுவதற்கு அவர் ஒப்பு கொடுத்திருக்காரு. அதே நேரத்துல ஒடுக்கப்பட்ட அவர்களை கர்த்தர் விடுவித்திருக்கிறார். ஒடுக்கப்படுவதற்கு ஏன் ஒப்பு கொடுத்தார்னா, ஜனங்கள் செய்த தவறு நிமித்தம் அவர்கள் ஒடுக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். அதே நேரத்துல ஜனங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர்கள் அந்த ஒடுக்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். நான் ஒரு ரெண்டு வசனம் படிக்கிறேன் பாருங்களேன். சங்கீதத்துல முதல்ல ஒரு வசனம் படிக்கிறேன். சங்கீதம் நூற்றி ஆறாம் சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கு. சங்கீதம் நூற்றி ஆறுல போட்டிருக்கு. நூற்றி ஆறு நாற்பத்தி ரெண்டு படிக்கிறேன் ஃபர்ஸ்ட். அவர்களுடைய சத்துருக்கள் அவர்களை ஒடுக்கினார்கள். அவர்களுடைய சத்துருக்கள் அவர்களை ஒடுக்கினார்கள். அவர்களுடைய அவர்களுடைய கையின் கீழ் தாழ்த்தப்பட்டார்கள். ஏன் தெரியுமா? அர்த்தம் போட்டிருக்கு, அநேகம் தரம் அவர்களை விடுவித்தார். ஆனா ஜனங்களோ திரும்ப திரும்ப தப்பு பண்ணாங்க. சரிங்களா? உங்களை கொஞ்சம் யோசிச்சுக்கிடுங்க. சில நேரங்கள்ல நாம் செய்கிற தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தின் நிமித்தம் நாம் ஒடுக்கப்படலாம். அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க மனம் திரும்பி உங்க குறைகளை அறிக்கையிட்டு தேவன் பக்கம் திரும்பினீங்கன்னா உங்களை ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன். இன்னொரு வசனம் படிக்கிறேன் பாருங்க. அதே சங்கீதத்துல நூற்றி ஐந்தாவது சங்கீதம் போட்டிருக்கு. பனிரெண்டுல இருந்து வாசிக்கிறேன். அக்காலத்தில் அவர்கள் கொஞ்சம் தொகைக்கு உட்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாய் இருந்தார்கள். அவர்கள் ஒரு ஜனத்தை விட்டு மறு ஜனத்தண்டைக்கும் ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்தண்டைக்கும் போனார்கள். அவர்களை ஒடுக்கும்படிக்கு, அழகான வார்த்தைங்க, அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு. எப்படி ராஜாக்களை கடிந்து கொண்டாராம்? என் ஜனத்தை தொடாத, என் பிள்ளைய ஒடுக்காத. ஏங்க, கிறிஸ்தவத்துக்கு விரோதமா, கிறிஸ்துவுக்கு விரோதமா, கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா அவர்களை ஒடுக்கின எத்தனையோ ராஜ்யங்கள் ஒன்று கிறிஸ்தவ நாடாக மாறியது, இல்லை என்றால் அழிந்து மண்ணோடு மண்ணாக போனது. கிறிஸ்தவனை ஒடுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அப்படி ஒடுக்கிறதுக்கு ஆண்டவரும் விடமாட்டாரு. ஒருவேளை நீங்க ஒடுக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கலாம். சங்கீதத்துல போட்டிருக்கு, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிச்சிருக்கு, ஜனவரி மாசத்துல பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்க ஒடுக்கப்பட்டிருந்தா பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசுகிறார். ஒடுக்கினவன் ஒளிந்து போவான், ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். அதே நேரத்துல இன்னொன்னு புரிஞ்சுக்கிடுங்க, உங்க வாழ்க்கையை கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. நீங்க கர்த்தருக்கு பிரியமானவங்களா இருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில உண்மை இருக்கா? நீங்க தேவனுக்கு முன்பாக நீங்க நேர்மையா இருக்கீங்களா? கர்த்தருடைய ஊழியத்தை உண்மையா செய்றீங்களா? அதை கொஞ்சம் யோசிங்க. மற்றபடி ஒடுக்கம் வரதான் செய்யுங்க. சத்துரு ஒடுக்க தான் வருவாங்க. அவன் ஒடுக்க வந்தாலும் வசனம் சொல்லுது, அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு. நம்ம சாதாரண ஆளை பார்த்து பயந்துகிட்டு இருக்கோம்.
மாவட்ட தலைவர் அந்த தலைவர் என்ன திட்டினா அவன் திட்டினா எவன் திட்டினா என்னங்க, ராஜாக்களையே அவர் நிறுத்துறாரு, என் பிள்ளைய தொடாத. நான் படிக்கிறேன் பாருங்க அந்த வார்த்தை, அடுத்த வசனம் போட்டிருக்கு, நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். சொற்ப ஜனங்களா தான் இருந்தாங்க. சொன்னாரு, தொட்டா செத்தா. ஆபிரகாமுடைய மனைவியை அவன் தூக்கிட்டு போயிட்டான், அவனை தொட்டா நீ செத்தா, சரியா? அதே போல பாருங்க, லாபான் வந்து யாக்கோப கோபத்துல தான் வருவாப்புல, அவன்கிட்ட நன்மை தான் பேசணும், தீமை எதுவும் பேசக்கூடாது. நான் நாளைக்கு தொடர்ந்து சொல்றேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை யாரோ ஒரு மனிதன் நிமித்தமாகவோ சத்துருவின் நிமித்தமாகவோ நீங்க ஒடுக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற செய்தி, உங்களை ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். நீங்க கர்த்தருக்கு நேராக உங்க இருதயத்தை நேராக்கி கர்த்தருக்கு முன்பாக உத்தமர்களா வாழுங்க. தானியேல் சொன்னார், எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும். அது ஏனென்றால் நான் அவருக்கு முன்பாக குற்றமற்றவனாயிருந்தேன். பவுல் சொல்லுவாரு, நாங்கள் மனுஷருக்கு முன்பாக மாத்திரம் அல்ல, கர்த்தருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம். நம்ம யோக்கியனா வாழணும். கிறிஸ்தவன்னா யோக்கியம் இருக்கணும், அயோக்கியத்தனம் பண்ணக்கூடாது. ஊழியம் பண்றங்கிற பேர்ல, விசுவாசிங்கிற பேர்ல அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் நம்ம ஒடுக்கப்பட தான் செய்வோம். நீங்கள் ஒடுக்கப்பட்டிருந்தால் கர்த்தர் நோக்கி பாருங்க, உங்க ஒடுக்கத்தை மாற்றி ஒடுக்கினவனை ஒளிந்து போக பண்ணி உங்களுக்கு ஒடுக்கத்திலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் தருவார். நாளை முதல் எங்கெங்க இந்த சம்பவம் நடந்துச்சுங்கிறத பார்ப்போம். ஏன்னா இது வந்து பாபிலோன் ராஜாவை பத்தி சொல்றாரு. நேபுகாத் நேச்சார் அவங்கள ஒடுக்குனா, ஏசாயா மூலம் கர்த்தர் சொல்றாரு, உங்களை ஒடுக்கினவன் ஒளிந்து போவானே. கீழே மேலே நிறைய வசனம் இருக்கு, படிச்சு பாருங்க, டைம் ஆயிரும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.